இன்னைக்கு ட்ரிபிள் டூ அதோட மீனிங் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ட்ரிபிள் டூ எதுக்காக நம்மளுக்கு ஏஞ்சல்ஸ் மூலியமா யூனிவர்ஸ் காமிக்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். Triple two triple two double two double two இல்ல டுவெண்ட்டி டூ இல்ல நிறைய டூ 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 two இந்த மாதிரி நம்பர்ஸ். இப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் மீனிங் இருக்கு. ஆனா அந்த மீனிங் வந்து எல்லாத்துக்கும் அப்படியே பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. சோ அந்த வகையில ஜென்ரிக்கா ஜென்ரலான மீனிங் இந்த ட்ரிபிள் டூக்கு என்னங்கிறது பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஏஞ்சல்ஸ்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, அதே மாதிரி யூனிவர்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தாதான் இந்த மாதிரி நம்பர்ஸ் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு காமிக்கும், நம்ம கண்ணிலேயே படும். எப்பவுமே நம்ம எல்லாத்தோட ஒரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, ஒரு நம்பர் காமிச்சிருச்சா உடனே என்னோட ஆசை நிறைவேறிச்சா அதுக்குதான் நம்பர் காமிக்கிறாங்க, இப்படி மட்டும்தான் எல்லாருமே புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா ஒரு மெசேஜ் ஏன் காமிக்கிறாங்கன்னா அவங்க பேசுறதுக்காக காமிக்கிறாங்க, அவ்வளவுதான். சரியா? அப்போ அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? நல்லதா பண்ணிட்டு இருந்தோமா, கெட்டதை பண்ணிட்டு இருந்தோமா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், யார்கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதை கவனிக்கணும். இப்ப என்ன ஒரு விஷயம் தொடங்கலாம்னு நினைக்கிறோமா, இல்ல ஏதாவது ஒரு விஷயம் விடலாம்னு நினைக்கிறோமா, அதுக்கு சம்பந்தமான ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இப்போ உங்களோட ஃப்ரெண்டோ இல்ல உங்க சொந்தக்காரங்களோ இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு ஆசை நிறைவேறிடுச்சு, ஏதோ ஒரு பாசிட்டிவான விஷயம், அதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட பேசுவாங்களா? இல்லையே. எந்த மாதிரி விஷயம் வேணா அவங்க கிட்ட பேசலாம்ல. அது மாதிரிதான் ஏஞ்சல்ஸ் அவங்க உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு எந்த நம்பர்ஸ் கிடைக்குது, இப்ப நீங்க என்ன கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு தகுந்த நம்பரை அவங்க உங்களுக்கு காமிப்பாங்க. அப்ப இந்த மாதிரி நம்பர்ஸ வந்து நம்ம வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும். எப்படி கரெக்டா புரிஞ்சுக்க முடியும்னா, நம்மளுக்கு என்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும், அதை வச்சுதான் புரிஞ்சுக்கணும். இப்போ ட்ரிபிள் டூ நீங்க எங்காவது போயிட்டு இருக்கிறீங்க, அப்போ உங்க கண்ணுல காமிக்குது அப்படின்னா என்ன மெசேஜ் அப்படின்னா, இந்த டூங்கிறதே பாத்தீங்கன்னா மூணோட கனெக்ட் ஆன ஒரு எனர்ஜி. மூணுங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபெமினைன் எனர்ஜி. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அலர்ட் மெசேஜஸ் நினைச்சுக்கோங்க. எப்படின்னா இந்த மூணு கூட கனெக்ட் ஆன இந்த நம்பர் உங்களுக்கு என்ன காமிக்குதுன்னா, ஒன்னா நீங்க வந்து பாஸ்ட பத்தி நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா ஃபியூச்சரை பத்தி நினைச்சு ரொம்ப பயந்துகிட்டு இருக்கீங்க. இது ரெண்டுத்துல ரொம்ப ஜாஸ்தி, அதாவது எக்ஸ்ட்ரீம்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்பதான் இந்த ட்ரிபிள் டூ காமிக்கும். எதுக்கு அப்படின்னா, பாஸ்ட பத்தி நினைச்சும் கவலைப்பட வேணாம், ஃபியூச்சரை பத்தி நினைச்சும் கவலைப்பட்டு உன்னோட வைப்ரேஷனை மாத்திக்கிட்டே இருக்காத.
எப்பவுமே ஒரு பேலன்ஸ்டா உன்னோட மைண்ட கிளியரா வச்சுக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த ட்ரிபிள் டூ காமிக்கப்படுது. இந்த ட்ரிபிள் டூ வந்து நீங்க என்னென்ன மாதிரி கோ த்ரூ பண்ணா உங்களுக்கு இந்த ட்ரிபிள் டூ காமிக்கும், என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னா, இந்த ட்ரிபிள் டூ வந்து ரிலேஷன்ஷிப், லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப், இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, இல்ல ஒரு கணவன் மனைவி உறவு, இல்லைன்னா சொந்தக்காரங்க, இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, any kind of relationship is relationship only இல்லையா? சோ அந்த ரிலேஷன்ஷிப்ஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருந்தா ட்ரிபிள் டூ காமிக்கும். இல்ல அந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா ட்ரிபிள் டூ காமிக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா, அவன் எனக்கு கிடைப்பானா கிடைக்க மாட்டானா, அவன் எனக்கு கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளா, அப்படி ஒரு பயம். அவன் என்னை விட்டு போயிடுவாளோ, அவன் என்ன லவ் பண்ணலையோ, இது மாதிரி லவ்வை பத்தியோ இல்ல ரிலேஷன்ஷிப் பத்தியோ இந்த அன்பு பாசம் இந்த மாதிரி எமோஷன்ஸ் இது யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இந்த ட்ரிபிள் டூ அடிக்கடி கண்ணுல காமிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப எமோஷன்ஸ் எல்லாம் வைக்காத, ஒரு பேலன்ஸ்டா சென்டரா இரு அப்படின்னு நம்மளுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து சொல்றாங்க. இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த ட்ரிபிள் டூ காமிக்கும் போது இன்னொரு ஒரு அர்த்தமும் இருக்கு. எப்பவுமே இதே தான் அர்த்தம்னு சொல்ல முடியாது. அதனாலதான் முன்னாடி நான் சொன்ன ஜென்ரலான மீனிங்னு சொல்லிட்டு இந்த ட்ரிபிள் டூ காமிக்கும் போது சில பேத்துக்கு இந்த அர்த்தம் மாறலாம். ரிலேஷன்ஷிப் தகுந்த ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். ரொம்ப நாள் ஒரு தோழனோ தோழியோ நீங்க பிரிஞ்சு இருக்கீங்க, இப்போ அவங்க உங்க கூட பேசுறதுக்கு இறங்கி வந்துட்டாங்க, ரொம்ப அவங்க கோச்சிக்கிட்டு அப்படியே ரொம்ப இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க ஏதோ லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த பர்சன் அவங்க கொஞ்சம் மனசு இறங்கி வந்துட்டாங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு அவங்களும் விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு வந்து சீக்கிரட்டா யூனிவர்ஸ் வந்து இந்த ஏஞ்சல்ஸ் மூலியமா நம்மளுக்கு இந்த ட்ரிபிள் டூ காமிப்பாங்க. நீ ஒருத்தர் மேல ஆசைப்பட்ட இல்லையா, அவங்களும் உங்க உன் மேல இப்ப ஆசையா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும். சில பேர் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து இன்னைக்கு மீட் பண்ணலாமா வேணாமா அப்படின்லாம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க அவங்க பார்ட்னர் கிட்ட. அப்போ அந்த மீனிங் மூலமா நம்மளுக்கு அவங்க வந்து சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஏஞ்சல், நீ ஒரு விஷயம் கேட்டல்ல, மீட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு, அந்த பர்சனும் உன்னை மீட் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்காங்க, சீக்கிரமா கால் வரப்போகுது பாரு அப்படின்னு அது சொல்லும். அதுக்குதான் அந்த ட்ரிபிள் டூ காமிக்கிறது. ட்ரிபிள் டூ நீங்க பார்த்த உடனே ஒரு கால் அடிக்கும். இந்த ட்ரிபிள் டூல வந்து பிளஸ் மைனஸ் நம்ம எந்த மாதிரி ஒரு கேட்டகரியில நம்மளோட மைண்ட் செட்டை வச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள டிங்கரிங் பண்றதுக்காக தான் இந்த ட்ரிபிள் டூ காமிக்குது. இப்ப பாருங்க, சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. லவ்வர்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சலிக்கவே மாட்டாங்க. அந்த ஈகோ இருக்கும், இல்ல வந்து ஒரு பயம் இருக்கும், ஒரு போட்டி பொறாமையோ இல்ல சந்தேகப்படுறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அப்போ அவங்க வந்து யூனிவர்ஸ் ரொம்ப நம்புவாங்களா இருக்கும், ஏஞ்சல்ஸ் ரொம்ப நம்புவாங்களா இருக்கும். அப்போ வந்து ட்ரிபிள் டூ காமிக்கும். அப்ப காமிக்குது அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு கப்பிள், ரொம்ப பாசமா தான் இருக்கீங்க, உண்மையான அன்போட தான் இருக்கீங்க. ஏன் வீணா இந்த மாதிரி வந்து சந்தேகப்பட்டு உங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க? ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட இந்த ட்ரிபிள் டூ காமிக்கும். இப்ப வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லயே இருப்பீங்க, இருந்தாலும் அவங்கள கர்ஸ் பண்றது, செய்யறது, ஒரு மாமனார் மாமியாரு அந்த மாதிரி ஒரு மருமகள் அந்த மாதிரி உறவுமே ஒரு ரிலேஷன்ஷிப் தானே. இப்ப அவங்க கிட்ட சண்டை போடுறது அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட அதுக்கு ஏதோ ஒரு காஷன் கொடுக்கணும் அப்படின்னாலும் ஒரு அலர்ட் மெசேஜ், நீ இந்த மாதிரி அவங்கள வந்து சபிச்சுக்கிட்டே இருக்காத, அது தப்பு அப்படின்னு சொல்றதுக்காக கூட இந்த ட்ரிபிள் டூ காமிக்கலாம். நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கிறத பொறுத்துதான் உண்மையான அர்த்தம் இருக்கே தவிர ட்ரிபிள் டூவா இதுதான் வந்து அப்படியே அச்சடிக்கப்பட்ட ஒரு மீனிங் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு ஒரு நம்பர்ஸ் காமிச்சாச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஏஞ்சல்ஸ் நம்பர் காமிக்கும் போது இதுக்கு முன்னாடியே வீடியோல நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அந்த ஏஞ்சல்ஸ்க்கு thanks சொல்லுங்க, யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லுங்க. ஏன்னா நம்மளுக்கு கைடு பண்றாங்கல்ல, நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுனால தானே அவங்க வந்து நம்மளை கைட் பண்றாங்க, நம்மளை கேர் பண்றாங்க. சோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் thanks சொல்லுங்க. அதே மாதிரி இந்த மீனிங்கை வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அந்த யூனிவர்ஸ்க்கோ ஏஞ்சல்ஸ்க்கோ சொல்லுங்க. இல்ல சப்போஸ் உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் நீங்க ஏஞ்சல்ஸ் கிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்கலாம். இப்ப நீங்க இந்த நம்பரை காமிக்கிறீங்க, எனக்கு வந்து அந்த அளவுக்கு இன்னும் புரியல, இன்னும் எனக்கு கிளியரா காமிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி இந்த நம்பர் காமிங்க அப்படின்னு கேட்கலாம். இது பண்ணட்டுமா வேண்டாமா? ஆஹ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு இந்த நம்பர் காமிங்க, பண்ண வேண்டாம்னா இந்த நம்பர் காமிங்க. அந்த மாதிரி கூட நீங்க யூனிவர்ஸ் கிட்ட பேசலாம். ஓகே, ஐ மீன் ஏஞ்சல்ஸ் கிட்ட பேசலாம். ஆனா இந்த மாதிரி நம்ம வந்து பண்றது ஒரு ஜென்ரலான ஒரு ஆஹ் மீனிங் தான் நீங்க எடுத்துக்கணும். இதையே வந்து உங்களோட லைஃப் பர்பஸ்க்கு, என் கணவனை விட்டு நான் பிரியணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து ஒரு நம்பரை காமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் காமிச்சிருச்சு, அதனால நான் வந்து என் ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சுட்டேன், அப்படி பண்ணக்கூடாது. ரொம்ப பெரிய பெரிய டிசிஷன்ஸ் எடுக்கும் போது ரொம்பவே அனலைஸ் பண்ணுங்க, நாலு பேர்த்துக்கிட்ட கேளுங்க, செய்யுங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஓரளவுக்கு நீங்க அண்டர்ஸ்டாண்டிங்க்கு மட்டுமே இந்த மாதிரி நம்பர்ஸை யூஸ் பண்ணுங்க. பெரிய பெரிய முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்பர்ஸை வந்து பார்த்து ஒரு முடிவு எடுக்காதீர்கள். ஏன்னா யூனிவர்ஸ் என்ன சொல்றாங்க, ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு பக்குவத்துலதான் இருக்கிறோமா, அவங்க அதை தான் சொல்றாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. சரியா? சோ கிளியரான ஒரு கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் வேணும். நல்லா கரெக்டான ஆன்சர்ஸ், அதாவது மீனிங்லாம் நல்லா புரியணும்னா நீங்க பிரபஞ்ச இணைப்புலயோ இல்ல ஏஞ்சல்ஸோட இணைப்புலயோ நீங்க வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கணும். அதுக்கு நிறைய வந்து மெடிடேஷன்ஸ் பழகணும். சோ நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப நல்ல ஒரு யூனிவர்ஸ் கனெக்ஷன்ல வரணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய உங்களோட ஆசைகளையும் நீங்க அட்ராக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூனிவர்ஸ் கனெக்ஷனும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, அதை ஹீல் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம். நிறைய மெடிடேஷன் ப்ராக்டிசஸ், அதே மாதிரி ஹீலிங் ப்ராக்டிசஸ், அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கிளாஸ்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.